உச்சநீதிமன்ற ஆணைப்படி தேர்வு நடுவங்கள் வாரியான நீட் தேர்வு முடிவுகளை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு கடந்த மே மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இதில் இருபத்து மூன்று லட்சத்துக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். வினாத்தாள் கசிவு, கருணை மதிப்பெண் என்ற பெயரில் நடைபெற்ற முறைகேடுகள் என தேசிய தேர்வு முகமை மீது முன் எப்போதும் இல்லாத வகையில் அதிக அளவில் குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டன. இது தொடர்பான வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் அமர்வு தேர்வு முறைகேடுகள் பரவலாக நடைபெறவில்லை என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் தேர்வு நடுவங்கள் வாரியாக நீட் தேர்வு முடிவுகளை இன்று நண்பகலுக்குள் வெளியிட வேண்டுமென ஆணையிட்டிருந்தனர். அதன்படி தேர்வு நடுவங்கள் மற்றும் நகர வாரியான நீட் தேர்வு முடிவுகளை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியவாறு தேர்வர்களின் அடையாளங்களை மறைத்து முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. ஒரே தேர்வு நடுவத்தில் தேர்வு எழுதியவர்களில் அதிகம் பேர் அதிக மதிப்பெண் பெற்றிருப்பது கண்டறியப்பட்டால் அது தொடர்பான முறையில் விசாரணையை கொண்டு செல்ல உச்சநீதிமன்றம் திட்டமிட்டுள்ளது. நீட் தேர்வு முறைகேடு தொடர்பான வழக்கு நாளை மறுநாள் உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் வரவிருப்பது குறிப்பிடத்தக்கது.